டேய், நீங்கெல்லாம் யாரு? உங்களுக்கு என் கூட்டத்துக்கு என்ன சம்பந்தம்?
எல்லாம் விலாவரியா பேசிக்குவோம். நீ முதல்ல வண்டியில ஏறு. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து பயந்துடாத, நாங்களும் ரொம்ப பயந்த சுபாவம். வா ஏறு.
தள்ளி உட்காரு.
எப்படி தீவிரவாதி சார், உங்களுக்கே காது குத்திருக்காங்க.
ஏய், பேசக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணாம வரணும்.
இது கோல்டா?
சும்மா இரு நல்ல.
உங்களை பார்த்தா பயமே வரல சார்.
ஐயோ,
ஹலோ.
அப்பா, நான் கௌதம் பேசுறேன்.
டேய் கௌதம், நீ எங்க இருந்துடா பேசுற?
அப்பா, நாங்க அந்த தீவிரவாதி கார்ல தான் போயிட்டு இருக்கோம்.
என்னடா சொல்ற? நீ எப்படி அந்த கார்ல ஏறுன? கௌரி எங்க?
கௌரி என் கூட தான் இருக்கா. நீங்க எங்களை பத்தி கவலைப்படாதீங்க. நான் வழி சொல்லிட்டே போறேன், நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க.
என்னது ஃபாலோ பண்ணுமா? ஃபாலோ பண்றேன். டேய் ஜாக்கிரதைடா. கௌரி பத்திரம். தோ பின்னாடியே வரேன், எனக்கு வழி சொல்லிட்டே வா.
சரிப்பா.
ஆ ஆ டிரைவர் வண்டி எடுங்க, வண்டி எடுங்க சீக்கிரம். ஆ ஆ சொல்லு. அதோ டிரைவர் நேரா போங்க, கொஞ்சம் வேகமாக போங்க.
அப்பா, அப்படியே தோட்டத்துக்கு பின்பக்கமா வாங்க, அங்க ஒரு கேட் இருக்கும்.
ஆமா, ஒரு கேட் வருது.
அதான் அந்த கேட் வழியா ரைட்ல வந்துருங்க.
டிரைவர் அந்த கேட் வழியா போங்க.
அப்பா, அப்படியே வந்தீங்கன்னா ஒரு அரச மரம் இருக்கும், அங்க குளம் கூட இருக்கும்பா. அப்படியே ரைட்ல திரும்பி வந்துருங்க.
டிரைவர் ரைட் திரும்புங்க.
அப்பா,
சொல்றா.
அப்படியே ரைட்ல திரும்பி நேரா வந்தீங்கன்னா அங்க ஒரு அபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஆமா, பிளாட்ஸ் எல்லாம் வருது.
அப்படியே நேரா வந்துருங்க.
நேரா போங்க, நேரா போங்க.
அப்பா, போரூர் ரோடு மாதிரி இருக்குப்பா.
சொல்லு.
அப்படியே நேரா வந்துகிட்டே இருங்க.
ஓ, அப்படியே போரூர் ஹை ரோடு வந்துட சொல்றியா? சரி.
என்னடா கௌதம், ஃபாலோ பண்ணிட்டு வந்த அப்பாவை காணோம்.
ஏன் கவலைப்படுற? செல்லு தான் கையில இருக்குல்ல. டாடி எங்க இருக்கீங்க?
போரூர்ல தான்.
போரூர் சர்ச்சுக்கு பக்கத்துல பழைய பங்களாக்கு சீக்கிரம் வாங்க. இவங்க இங்க தான் வண்டியை நிறுத்தி தீவிரவாதியை இறக்கி உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க.
டேய், நீ ஜாக்கிரதையா இருடா. அப்படியே கௌரியை பத்திரமா பாத்துக்கோ.
எங்களை பத்தி கவலைப்படாதீங்க, நாங்க யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டோம். நீங்க சீக்கிரம் வாங்க. கௌரி வா.
டிஐஜி ஆபீஸ் சார், நான் இன்ஸ்பெக்டர் கோதண்டராமன் பேசுறேன் சார்.
சொல்லுங்க மிஸ்டர் கோதண்டம்.
தீவிரவாதிங்க இடத்த கண்டுபிடிச்சிட்டேன் சார். போரூர் சர்ச் பக்கத்துல இருக்க பழைய பங்களா சார். நீங்க ஃபுல் ஃபோர்ஸோட அங்க வந்துருங்க சார்.
ஓகே, வந்துடுறேன்.
பாருங்க, நீங்க சொன்ன மாதிரியே தீவிரவாதி அயூப் கானை உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டோம். அதே மாதிரி நீங்க பேசின மாதிரி இவங்களையும் 1,00,000 அமெரிக்கன் டாலரையும் என்கிட்ட கொடுத்துருங்க.
ஏய், அவுத்து விடுங்கடா.
சரி பாஸ்.
அம்மா கனகவல்லி, அவங்கள எதுவும் திட்டிடாத. உன்னோட சேர்த்து எங்களையும் கொண்டுடுவாங்க. இப்படி பக்கத்தில் வந்து நில்லு, உன் புருஷன் கூட கொண்டு போய் சேர்க்குறோம். ஏம்பா பேசுனபடி பணத்தை கொடுங்கப்பா, நாங்கள் போகணும்.
அமீர், போய் பணப்பெட்டி எடுத்துட்டு வா.
Yes sir.
ம்,
சார், நீங்க இந்த பக்கம் போயிடுங்க, நான் அப்படியே அந்த பக்கம் வரேன்.
எஸ், ஓகே.
Thank you தீவிரவாதி சார். இந்த மாதிரி சின்ன சின்ன கடத்தல் வேலை இருந்தால் கொடுங்க, நாங்கள் செய்கிறோம்.
சில்லறத்தனமான வேலையை செஞ்சா எனக்கு போர் அடிச்சு போச்சு, அதனால தான் கேட்குறோம்.
தேவைப்படும் போது உங்களை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நாடு தேசப்பட்டுன்னு டைலாக் பேசாம சுமூகமா எங்களோட ஒத்து போனதுக்கு ரொம்ப நன்றி. நாங்க கிளம்புறோம்.
Thank you.
Hands up everybody.
மரியாதை உங்க ஆளுகளை துப்பாக்கி கீழே போட சொல்லுங்க.
Drop the guns, drop the guns. I say drop the guns.
டேய், கீழே போடுங்கடா.
Thank you Ramgopal sir. Thank you Johnny. நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சோ தெரியாமலோ என் பொண்டாட்டியை கடத்தி ஒரு தேச விரோத தீவிரவாத கும்பலை எங்களுக்கு மாட்டி விட்டுருக்கீங்க. உங்க உதவியை என்னால மறக்கவே முடியாது. கான்ஸ்டபிள்ஸ், அரெஸ்ட் them.
எடுத்துட்டு போங்க.
வேன்ல ஏத்துங்க. கனகு
என்ன தேடுறீங்க கோதண்டம்?
சார், என் குழந்தைங்க ரெண்டு பேரும் இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க.
என்னங்க, கௌரியும் கௌதமும் இங்க வந்தாங்களா? எங்க எங்க?
இருமா, இரு இரு இரு.
அன்னையே பராசக்தி, சித்தம் தெளிவோடு இருக்க அரூபம் ரூபமாகி பவனி வர சக்தி கொடுத்தாயே. ஓம்.
அம்மா, அப்பா, மம்மி.
கௌதம், கௌரி,
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் எப்படி இங்க வந்தாங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், அதை நான் அப்புறம் சொல்றேன். ஏன்டா என் கண்ணு முன்னாலே மாயாஜால வேலைகள்லாம் செஞ்சு காட்டுறீங்களா? என்னடா, என்ன விஷயம்?
அப்பா, அது பெரிய கதை, உங்களுக்கு நாங்க அப்புறமா சொல்றோம்.
ஓ
கோதண்டம் ரொம்ப சந்தோஷம், தீவிரவாதிகளை மடக்கிட்டோம்.
சார்,
Well done.
Sir, அதுக்கு முக்கியமான காரணம் என்னுடைய குழந்தைங்க சார்.
ஓ, Hello.
அது கௌதம், இது Gowri.
Hi uncle.
Hi.
Hello.
நிஜமாவா?
போலாம்.
ராம், நாம எவ்வளவுதான் விலகி விலகி போனாலும் இந்த பரம்பரை வியாதி மாதிரி இந்த ஜெயில் பந்தம் நம்மளை தொடர்ந்துகிட்டே வருது. இதுக்கெல்லாம் சீக்கிரமே ஒரு முடிவு பண்ணணும்.
அதுதான் கோதண்டம் ஏற்கனவே செஞ்சிட்டானே ஜானி. ஜெயிலுக்குள்ள நமக்குள்ளே இப்படி ஒரு பந்தத்தை உண்டு பண்ணிட்டானே ஜானி. அதுதான் சொல்ல வரேன், முன்ன மாதிரி நாம் ஈஸியாக வெளியே போக முடியாது. இனிமே ரொம்ப வருடத்துக்கு அப்புறம் தான் வெளிச்சத்தையே பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்ற ராம்?
ஆமாம் ஜானி, நாட்டில் நடக்கிற நடப்பத்தான் சொல்கிறேன். நம்ம சாதாரணமாக கொலை கொள்ளை இந்த மாதிரி கேஸில் ஈடுபட்டு மாட்டியிருந்தா கூட சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை தோண்டி பெருசாக்கி தாண்டி குதிச்சு வெளியே ஓடி வந்து எஸ்கேப் ஆயிடலாம். ஆனால் நம்மளை தீவிரவாத கேஸில் புக் பண்ணியிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த வழக்கு சுயங்க மாதிரி இழுத்துக்கிட்டே போகும். அநேகமாக நம்ம லைஃப் இந்த ஜெயிலே முடிஞ்சால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நாம் வெளியில் இருக்கிற அசுத்தமான காற்றை சுவாசிக்க ரொம்ப நாளாகும் ஜானி.
நாம எந்த தீவிரவாதத்தில் ஈடுபட்டோம்? அந்த டெரரிஸ்ட் கோஷ்டி தான் நம்ம லைன்ல கிராஸ் ஆகி நம்மள இந்த நிலைமைக்கு ஆளாக்கிடுச்சு.
அதை போலீஸ்காரங்க நம்பணும்னு அவசியம் இல்லையே. அவங்க நம்மளை தீவிரவாதிங்கன்னு சொன்னால் சட்டம் அதையும் தாராளமாக ஒத்துக்கும்.
யாரை குத்தம் சொல்லி என்ன பிரயோஜனம்? எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தலைவிதி தான்.
எல்லாத்துக்கும் காரணம் உங்க தலைவிதி இல்லை, உங்களுடைய தப்பான மதி. அதுதான் இப்போ நீங்க இந்த நிலைமையில இருக்கிறதுக்கான காரணம். கடவுள் கொடுத்த அறிவை நீங்க நல்லபடியா பயன்படுத்தி உழைச்சிருந்தீங்கன்னா இந்த வயசுக்கு நீங்க இருக்கிற இடம் சொர்க்கமா இருந்திருக்கும். ஆனா நீங்க அந்த அறிவை தப்பான வழியில உபயோகப்படுத்துனதுனால இப்போ நரகத்துல வந்து விழுந்துட்டீங்க.
கோதண்டம், நாக்குக்கு எலும்பு இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக அதை கண்டபடி சுத்த விட்டு வார்த்தைகளை தூத்தூன்னு துப்பாத. இதே டிபார்ட்மெண்ட்டில் நான் மேலேயும் நீ கீழேயும் இருந்த காலம் உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு எந்த அந்தஸ்து இருந்துன்றதும் உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் கோதண்டம். கோதண்டம், ஒரு மனுஷன் எந்த சூழ்நிலையிலையும் பழசை மறக்கக்கூடாது கோதண்டம். அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு பழசெல்லாம் மனசில் அப்படியே ரீவைண்ட் பண்ணி தீவிரவாதிகளுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு உன் மேலதிகாரிங்க கிட்ட சொல்லி எங்கள் ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணிவிடு. அது உன் கடமை.
செய்வியா கோதண்டம்?
அந்தஸ்துல உயர்ந்தவங்களா இருந்தாலும் தாழ்ந்தவர்களா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சரி சமம். உப்பை தின்னவன் தண்ணியை குடிச்சே ஆகணுன்ற மாதிரி தப்ப செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சார், நாங்கள் சட்ட ரீதியாக விடுதலை கேட்கல, மனிதாபிமான ரீதியாக உதவி கேட்குறோம்.
எந்த விதத்திலும் உங்களுக்கு உதவுற தகுதி எனக்கு இல்லை. ஆனா உங்களுக்கு ஸ்வீட் தர வேண்டிய கடமை ஒன்று இருக்கு. இந்தாங்க, இந்த ஸ்வீட்டை எடுத்துங்க.
எதுக்காக ஸ்வீட்?
நீங்க ரெண்டு பேரும் என் பொண்டாட்டியை கடத்திக்கிட்டு போய் என்கிட்ட இருந்து பணம் பறிக்க பார்த்தீங்க இல்லையா? அந்த முட்டாள்தனமான காரியத்தினால ஒரு தேச விரோத கும்பலை கைது பண்ணி சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்துறதுக்கான வாய்ப்பை எனக்கு நீங்க உருவாக்கி கொடுத்துட்டீங்க. அதனால எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு தான் இந்த ஸ்வீட்டு. எடுத்துங்க.
ராம். ம்.
வேண்டாமா? சரி, உங்க சார்பில் நான் சாப்பிட்றேன்.
ஏய், அலையாத.
ஓ, நல்லா இருக்கு. தொடுங்க பார்க்கலாம்.
டாடி டாடி நல்லா கீழே இருக்குங்க.
தொடுறா, தொடுங்க தொடுங்க தொடுங்க, நல்லா நல்லா எட்டி தொடுங்க.
ஏய் ஏய் புடி டாடி.
அப்பதான் நீங்க ரெண்டு பேரும் உயரமா வளருவீங்க. எங்க அப் அப் தொடுங்க தொடுங்க பார்க்கலாம், தொடுங்க பார்க்கலாம்.
டாடி நான் தொட்டுட்டேன்.
போதும் போதும், நான் அம்மா கூட இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் போய் விளையாடுங்க.
வா கௌதம். ஏய் நில்லு, ஓடாத கௌரி, நில்லு. ஏய் நான் அப்புறம் அங்க வந்து பிடிப்பேன். ஏய் என்னால பிடிக்க முடியாதுன்றியா? ஏய் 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 ஓடாத. புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்.
கனகு, என்ன ஏன் கண் கலங்குற?
இப்போ நீ என்ன பிடி.
என்னால உங்களுக்கு எவ்வளவு சிரமங்க.
சிரமமா? இதுல என்ன சிரமம்? ஒரு போலீஸ்காரனாவும் ஒரு புருஷனாவும் நான் என் கடமையை தானே செஞ்சேன். சொல்ல போனா ஒரு போலீஸ்காரனான என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட உனக்கு தான் சிரமம். என்ன நடக்க போதோன்னு தெரியாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க.
இல்லைங்க, காலையில 9 மணிக்கு டிஃபனை கட்டிக்கிட்டு ஆபீஸ்க்கு போற பொம்பளையாவோ, சமைச்சு வச்சுட்டு வீட்டுல உட்காந்து சீரியல் பாக்குற பொண்டாட்டியாவோ நான் இருந்திருந்தா 4 பேருக்கு எப்படிங்க என்ன தெரியும்? ஒரு பெரிய தீவிரவாத கும்பலை வளைச்சு பிடிச்ச இன்ஸ்பெக்டர் கோதண்டத்தோட பொண்டாட்டின்னு என்ன 4 பேரு கை காமிச்சு பேசும்போது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
உன்னை பெருமைப்பட வச்சது, அந்த கூட்டத்தை பிடிக்கிறதுக்கு உதவி செஞ்சது எல்லாமே நம்ம குழந்தைங்க தான்.
ம்.
அன்னைக்கு நீ லதா கிட்ட மாட்டிக்கிட்ட போதும் உன்னை காப்பாத்துனது நம்ம குழந்தைங்க தான். இன்னைக்கு உன்னை காப்பாத்துறதும் நம்ம குழந்தைங்க. அந்த தீவிரவாத கூட்டத்தை பிடிக்கிறதுக்கு நம்ம கௌதமும் கௌரியும் உதவி செஞ்சாங்க இல்லையா, அதுக்காக அவங்களுக்கு தைரியமான குழந்தைங்கன்னு ஜனாதிபதி விருதை கொடுக்க போறாங்க.
என்னங்க, இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
நன்றியா? எதுக்கு நன்றி?
ஆமாங்க, உங்களால தானே எனக்கு இப்படி ஒரு நல்ல குழந்தைங்க கிடைச்சது.
ஆ ஆ.
அப்பா.